தொடரும் உட்கட்சி மோதல், புறக்கணித்து வெளியேறிய ஸ்ரீதரன் எம்பி. செவ்வந்திக்கு பின்னால் இயங்கும் பெருமளவு பாதாள உலக கும்பல் தலைவர்கள். யாழில் மாணவியிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர், எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கை. தமிழரசு கட்சி நண்பர்கள் கொழும்பில் போட்டியிடலாம், மனோ எம்பி. வடக்கு கிழக்கு ஆளும் கட்சி எம்பிகள் பொம்மைகள், சத்தியலிங்கம் குற்றச்சாட்டு. தேசபந்து தென்னக்கோன் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தார் ரஞ்சன் ராமநாயக்க. காஷ்மீரில் முத்தையா முரளிதரனுக்கு ஏக்கர் கணக்கில் இலவச நிலம், வெடித்தது சர்ச்சை. கனடாவின் புதிய பிரதமராகும் மார்க் கார்னி. அமெரிக்க வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் மீது துப்பாக்கிச் சூடு. தமிழரசு கட்சியின் வவுனியா அலுவலக திறப்பு விழா நிகழ்வை புறக்கணித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் வெளியேறி சென்றிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெரு பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் காலை பத்து மணி முதல் மதியம் வரை நடைபெற்றது. அதில் கட்சியின் முக்கிய உறுப்பினரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சி ஸ்ரீதரனும் கலந்து கொண்டிருந்தார். மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் தமிழரசு கட்சியின் மாவட்ட அலுவலகமும் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கத்தின் தொடர்பாடல் அலுவலகமும் குருமன்காடு காளிகோவில் வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ sumaththiran, நாடாளுமன்ற உறுப்பினர்களான து ரவிகரன், கோடீஸ்வரன், ஸ்ரீநேசன், குகதாசன், ஸ்ரீநாத், சாணக்கியன், கொழும்பு கிளை தலைவர் சட்டத்தரணி ரட்ன வடிவேல் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், மாவட்ட கிளையினர் என பலர் கலந்து கொண்டனர். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் குறித்த அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொள்ளாது மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின் வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் இசாரா செவ்வந்தியுடன் ஏராளமான பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பில் இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மூளையாக செயற்பட்ட இருபத்தைந்து வயது இசாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. இதன்படி பல போலீஸ் குழுக்கள் அவர் மீதான விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் அவர் கடல் வழியாக படகில் தப்பி சென்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சிறப்பு விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் இளவாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் கிருஷ்ணாவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
எஸ்கே விலோக் என்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா இளவாலை காவல் நிலைய சிறை கூடத்தில் தற்போது அடைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யூடியூபர் இளவாலை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்து காணொலியை பதிவு செய்துள்ளார். இந்த காணொலியில் பாவிக்கப்பட்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. இதுகுறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. இந்நிலையில் குறித்த யூடியூபர் நேற்றைய தினம் அந்த வீட்டுக்கு மீண்டும் செல்ல முயன்ற வேளை பண்டத்தரிப்பு சில்லையூர் மத்திய இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இதன்போது அவருடன் இன்னும் மூன்று பேரென மொத்தமாக நால்வர் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம் ஓர் இளைஞர்களின் வாக்குமூலத்தை பெற்றனர். அதன் பின்னர் நால்வரும் கைது செய்யப்பட்டனர். வற்புறுத்துதல், அத்துமீறி வீட்டினுள் உட்புகுதல், தகாத வார்த்தை பிரயோகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நால்வரில் ஒருவர் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனம் ஒன்றில் பயிலுனராக பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நால்வரும் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி நண்பர்கள் கொழும்பில் போட்டியிடுவது தொடர்பில் எமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பில் போட்டியிடுவது தொடர்பில் பேச்சுக்கள் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் கொழும்பில் தமிழரசு கட்சி போட்டியிட்டால் உங்களுடைய கட்சியின் வாக்கு வங்கியில் தாக்கத்தை செலுத்துமா என கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சியை கொழும்பில் போட்டியிடுவது தொடர்பில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கையில் கட்சிகள் என்ற வகையில் எங்கு வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிடலாம், போட்டியிடாமல் தவிர்த்துக் கொள்ளலாம். அந்த வகையில் தமிழரசு கட்சி கொழும்பில் போட்டியிடுவது அவர்களின் ஜனநாயக உரிமை. அவர்கள் எங்களுடைய நண்பர்கள், அவர்களை நான் வரவேற்கின்றேன் என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஆளும் கட்சி உறுப்பினர்களாக வந்த எங்களது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தேவைகளை கூட எங்களுக்கு ஊடாக நிறைவேற்ற வேண்டிய கட்டத்தில் உள்ளார்கள். அவர்கள் அங்கு கூலி ஆட்கள் போல்தான் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் பொம்மை போல இலங்கையில் உள்ளார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்தார். வவுனியா குருமன்காடு காளிகோவில் வீதியில் நாடாளுமன்ற உறுப்பினரின் அலுவலகத்தை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டம் மட்டுமின்றி வடக்கு கிழக்கில் பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளை எமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த தேர்தல் முறை என்பது சிக்கலான முறை. நாங்கள் வடக்கு மாகாணத்தில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புதுக்குடியிருப்பு, பூநகரி ஆகிய பிரதேசங்களை மாத்திரமே ஒரு கட்சியாக அந்த நேரம் தமிழ் தேசியம் கூட்டமைப்பாக ஆட்சி செய்தோம்.
வவுனியாவில் எல்லா சபைகளிலும் பெரும்பாலான வட்டாரங்களை கைப்பற்றி இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்க்கட்சியாகவே இருக்க வேண்டியிருந்தது. அதற்கு இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறைமை காரணம். அதனால் தான் கடந்த உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய வேட்பு மனுக்கள் செய்த போது கட்சிக்குள் முடிவெடுத்தோம், தனித்தனியாக போட்டியிட்டு ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என்று. ஆனால் அதன் பின் நடந்த முடிவு உங்களுக்கு தெரியும். இம்முறை எமக்கு சவாலான உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைத்துள்ள ஜனாதிபதியின் கட்சி வடக்கு கிழக்கில் போட்டியிட வந்துள்ளார்கள். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர்கள் வடக்கு கிழக்கில் போட்டியிடவில்லை. எனவே எமது வேட்பாளர்களின் செயற்பாடுகள் அதில் தாக்கம் செலுத்தும். அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒவ்வொரு வட்டாரத்திலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் தான் கட்சியின் வெற்றியை தீர்மானிக்கப் போகின்றார்கள். இதனால் நாம் பல முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளோம். வவுனியா மாவட்டம் மிகவும் சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு மாவட்டம். எமது மாவட்டத்தில் இனப்பரம்பலை மாற்றக்கூடிய வகையில் பல பிரச்சினைகள் இடம்பெறுகின்றன. எங்களது மக்களது காணிகள் அபகரிக்கப்படுகின்றது. பல திணைக்களங்கள் நமது காணிகளை கையகப்படுத்துகிறது. எமது இடம்பெயர்ந்த மக்கள் குடியேற முடியாத நிலை இருக்கிறது. வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் இருப்பை காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருந்து வருகின்றோம். அந்த வகையில் நாடாளுமன்றத்திலும் நானும் ரவிகரனும் குரல் கொடுத்து வருகின்றோம். அமைச்சர்களோடும் பழகி வருகின்றோம். எமது மக்கள் சார்ந்த செயற்பாடுகளுக்காக அவர்களுடன் சண்டை பிடிக்கவில்லை, தவறுகளை கூறுகின்றோம். பல வாக்குறுதிகளை தந்துள்ளார்கள், சில நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஆளும் கட்சி உறுப்பினர்களாக வந்து எங்களது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தேவைகளை கூட எங்களுக்கு கூடாக நிறைவேற்ற வேண்டிய கட்டத்தில் உள்ளார்கள். அது ஒரு பரிதாபமான விடயம். அவர்களுக்கான குரல் அங்கு ஒலிப்பதற்கு இடமில்லை. அவர்கள் அங்கு கூலி ஆட்கள் போல்தான் இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொம்மைகள் போல்தான் உள்ளார்கள். அதுதான் யதார்த்தம். அண்மையில் கருத்து வெளியிட்ட ஊடகம் ஒன்று தரைப்பட்டியலில் வடக்கு கிழக்கு ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கின்றார்கள் என காட்டியது. எவ்வாறு இருந்தாலும் எமக்கு சவால் மிக்கது இந்த தேர்தல். அதை மனதில் வைத்து செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் எங்கு ஒளிந்துள்ளார் என்பதை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி தேசபந்து தென்னக்கோன் இலங்கையில் உள்ள ஒரு முக்கிய அரசியல்வாதியின் வீட்டில் இருப்பதாக அறிய வந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் ஒரு ஐ ஜி பி காவல்துறையினரிடமிருந்து ஒளிந்து கொள்வது இதுவே முதல் முறை. சாணி அபேசேகர ஒரு மேதை, அவர் எப்படியாவது அவரை கண்டுபிடித்து விடுவார் என தெரிவித்தார். இதேவேளை முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்ந்து நீதிமன்றத்தை தவிர்த்து வந்தால் சட்ட விதிகளின்படி அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தில் கதுவா மாவட்டத்தில் தொழிற்சாலை அமைக்க இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரனுக்கு இலவசமாக நிலம் ஒதுக்கப்பட்டமை தொடர்பில் இந்திய சட்டசபையில் பெரும் வாத பிரதிவாதம் நடந்துள்ளது. கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற முத்தையா முரளிதரன் இப்போது வியாபாரியாக மாறிவிட்டார். இலங்கையில் குளிர்பான நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். அவரது கம்பெனியின் பெயர் சிலோன் பிவர்ஜ் ஆகும். இந்நிலையில் தற்போது முத்தையா முரளிதரன் நிறுவனத்தால் ஜம்மு காஷ்மீர் மாநில அரசுக்கு தலைவலி ஏற்பட்டுள்ளது. அதாவது முத்தையா முரளிதரன் நடத்தி வரும் சிலோன் பிவர்ஜ் நிறுவனத்தின் சார்பில் ஆயிரத்து அறுநூறு கோடி முதலீட்டில் குளிர்பானம் மற்றும் அலுமினியம் கான் தயாரிப்பு ஆலை என்பது ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக முத்தையா முரளிதரனுக்கு இருபத்தி ஐந்து தசம் ஏழு ஐந்து ஏக்கர் நிலம் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த இடத்தை முத்தையா முரளிதரன் நிறுவனத்துக்கு ஜம்மு காஷ்மீர் அரசுதான் வழங்கியுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதற்கான ஒப்பந்தம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போடப்பட்டுள்ளது. தற்போது இந்த விவகாரம் வெளியாகி சட்டசபையில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. சட்டசபையில் பேசிய மார்க்சிஸ்ட் எம்எல்ஏ தாரிகாமி இது முக்கியமான விடயம், இது குறித்து விசாரிக்க வேண்டும் என்றார். காங்கிரஸ் எம்எல்ஏ ஜி ஏ மிர் கூறுகையில் இந்தியர் அல்லாதவருக்கு இலவசமாக நிலம் கொடுக்கப்பட்டது குறித்து விசாரிக்க வேண்டும் என்றார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஜாவேத் அகமது தர், இது வருவாய்த்துறை தொடர்பானது, எங்களிடம் எந்த தகவலும் இல்லை, உண்மையை அறிய விசாரணை நடத்துவோம் என்றார். இந்த சர்ச்சைக்கு மத்தியில் சிலோன் பிவர்ஜி ஒரு நாள் முன்பு திட்டத்திலிருந்து பின்வாங்க விண்ணப்பித்துள்ளது. மேலும் இப்போது புனேவில் போத்தல் மற்றும் கான் உற்பத்தி ஆலையை நிறுவும் என்பதும் தெரிய வந்துள்ளது. மார்க் கார்னி கனடாவின் லிபரல் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். வெற்றி பெற்றதற்கு பின்னர் அவர் உற்சாகமாக உரையாற்றி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கனடாவின் கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொய்லிவரை எதிர்கொள்ள உறுதியளித்தார். இந்த ஆண்டு ஆரம்பத்தில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதைத் தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலில் மார்க் கார்னி முதல் வாக்கெடுப்பிலேயே எண்பத்தி ஐந்து தசம் ஒன்பது வீத வாக்குகளை பெற்று வெற்றியடைந்தார். இரண்டு மாதங்களாக முன்னணியில் இருந்த அவர் விரைவில் கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக பதவியேற்க உள்ளார். லிபரல் கட்சியின் தலைவர் தேர்தலில் முன்னாள் நிதி அமைச்சர் கிறிஸ்டியா ஃபப்ரில்டா எட்டு வீத வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில், முன்னாள் அமைச்சரவை உறுப்பினர் கரீனா கோல்ட் மற்றும் வணிகர் பிராங்க் பெய்லிஸ் தலா மூன்று வீதங்களுடனும் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடங்களையும் பெற்றுக் கொண்டனர். அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு வெளியே ஒருவர் மீது துப்பாக்கி சூடு இடம்பெற்றதில் காயங்களுக்கு உள்ளானதாக அமெரிக்க ரகசிய சேவை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இருந்து வாஷிங்டனுக்கு பயணிக்கக்கூடிய தற்கொலை நபர் பற்றி உள்ளூர் போலீசாரிடமிருந்து முன்னதாக ஒரு தகவல் கிடைத்திருந்தது. அதன்படி அதிகாரிகள் ஒருவரை அணுகிய போது அவர் அதிகாரிகள் மீது துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளார். இதனையடுத்து அதிகாரிகள் அவர் மீது தாக்குதலை நடத்தினர். இதன்போது காயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அந்த நேரத்தில் வெள்ளை மாளிகையில் இருக்கவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.